அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகிழினி. இன்று நான் கணியன் பூங்குன்றனார் எழுதிய புறநானூறு பாடல் பாடப்போகிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவது அன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்தன்றும் இலமே, முனிவு நின்னா தென்றலும் இலமே. மின்னோடு வானம் தந்துழி தலையானது கல்பொருது இரங்கும் மல்லர் பேரியாற்று நீர்வழி படூஉம் புணைபோல் ஆருயிர் முறைவழி படூஉம் என்படு திளவோர் காட்சியின் தெளிந்தன ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. பொருள்: எல்லாருமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், எல்லா ஊரும் நம்ம ஊர் தான். நான் தப்பும் கெட்டதும் மற்றவங்க கிட்டேருந்து வரல, அது வந்து நம்ம கிட்ட தான் வந்து. நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். சக்ஸஸை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. சின்ன லூசர் லிக்கி சின்னவங்களை பார்த்து நம்ம ஏளனமா நடக்காது. நன்றி.